வணக்கம் உறவுகளே, இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது கிருஷ்ணகிரி மாவட்டம் நாட்ராம்பள்ளி அருகே அமைந்துள்ள தமிழ்நாட்டில் வேறு எங்குமே காண இயலாத அதிசயமாக ஏழு லட்சத்துக்கும் மேலான பஞ்சமுக ருத்ராட்சங்களால் ஆன இருபத்தி ஏழு அடி உயர ருத்ராட்ச லிங்க கோவில் குறித்துதான். கோவிலுக்கு வரும் பக்தர்களின் கைகளில் ஐந்து ருத்ராட்சங்களை கொடுத்து நம் வேண்டுதல்களை கூறி நம் கைகளாலேயே சிவனுக்கு அர்ச்சிக்க சொல்கிறார்கள். அதற்கு எவ்வித கட்டணமும் கிடையாது. பிறகு இங்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் சிவபெருமானை அர்ச்சித்து ஒரு ஐந்து முக ருத்ராட்சம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த மகா ருத்ராட்ச லிங்கம் கோவில் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் தரிசிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒன்பது அடி உயரத்துக்கு ரெண்டு லட்சம் ஐந்து முக ருத்ராட்சங்களால் அமைக்கப்பட்ட ஆயிரம் கிலோ எடை கொண்ட ருத்ராட்ச லிங்கம். காணவே கண் கோடி வேண்டுங்க. ருத்ராட்சங்களால் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான ருத்ராட்ச லிங்கம் தெய்வீகமாகவும் கருணை பொங்கும் வடிவத்துடனும் இறைவன் காட்சியளித்தார். ஏதோ ஒரு சக்தி நம் மீது மோதுவதையும் லிங்கத்தை நோக்கி ஈர்ப்பதையும் நன்றாக உணர முடிந்தது. லிங்கத்தின் அருகே ஒரே கல்லால் செய்யப்பட்ட அழகிய நேர்த்தியான ருத்ராட்சம் ஆவுடையார் மீது லிங்கமாக வைக்கப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கு மிகவும் வித்தியாசமாகவும் அழகாகவும் அமைந்திருந்தது. சிவனுக்கு எதிரில் மிகவும் அழகான தத்ரூபமான சிவனை நோக்கிய நிலையில் நந்தி பகவான் சிலையும் அமைந்திருந்தது.
இந்த மரம் தான் இருந்தது. அதே எங்கள் மாமனார் எங்களுக்கு ஃப்ரீயாக அந்த லேண்டு கொடுத்துட்டாரு. நான் வரதட்சணையே வாங்கலை. கல்யாணம் பண்ணும்போது இமயமலையில் தான் கல்யாணம் பண்ணேன். அதனால் வரதட்சணையே வாங்கலை. அப்போ இந்த லேண்டாவது வாங்கிக்கோன்னாரு. அதை வேணான்னே. இல்லை அங்கே சாமி லேண்டுன்னாரு. அது என் மாமியார் சொன்னாங்க. அப்போ நான் கல்யாணம் போது என் மாமனார் இறந்துட்டார். இந்த மரம் தான் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்து தான் சரி நாங்கள் சும்மா வீடு கட்டிட்டு இங்கே இருந்தோம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து இங்கே வீடு வேண்டாம், நீங்கள் இது கோயிலாக அமைச்சிருங்கன்னாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நான் இமயமலையில் வளர்ந்தனாலே எனக்கு இந்த ஒரு எண்ணம் வந்தது. அப்போ இவரை அமைச்சு இந்த மாதிரி இடத்துல வச்சு ஃபஸ்ட்டு கீழே வச்சோம் பூமிக்கு அடியில். அதுக்கப்புறம் இவர் தான் ஃப்ரண்ட்டில் இருக்கணும். ஏன்னா இதுக்கு ஆலயம் பேர் ருத்ராட்ச ஆலயம். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் இது ஃபுல்லாகவே ருத்ராட்சமாக மாறணுன்றது தான் எங்களுடைய இந்த செவரே உள்ள வெளில எல்லாமே அது. அதனால் இப்போதைக்கு இவர் ஒம்பது அடி உயரம், ரெண்டு லட்சம் ருத்ராட்சம், ஆயிரம் கிலோ எடை. ஆமாம், ஆதி வந்து இவங்க தான். இந்த ஐந்து மரங்கள் தான் இவங்க தான் சக்தி.
என்னென்ன மரம் சாமி?
அரச மரம் அந்த பக்கம் ஒரு வேப்ப மரம் ரெண்டு, இந்த பக்கம் ஒரு வேப்ப மரம் மூணு, நடுவில் வெப்பால மரம் நாலு, பனை மரம் அஞ்சு. இயற்கையாகவே வந்தது, யாரும் வைக்கவே இல்லை. என் மாமனார் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருக்கும். அதனால்
எவ்வளோ வருஷம் இருக்கும் சார்?
ஆமாம், மேலேயே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் அது. ஆமாம்.
இந்த கோயிலுக்கு பக்கத்துல ஆச்சரியப்படக்கூடிய வகையில ஒரு அதிசய மரம் இருக்குங்க. யாருமே விற்காம தானாவே இயற்கையா ஒன்னா வளர்ந்த ஐந்து மரங்கள். அதாவது ரெண்டு வேப்ப மரம், ஒரு அரச மரம், ஒரு பனை மரம், ஒரு வெப்பால மரம்னு நான்கு வகைகள்ல ஐந்து மரங்கள் ஒன்னா வளர்ந்திருக்கு. முதற்கட்டமா இந்த மரத்திற்கு அடியில தான் சிறிய அளவிலான காந்தாரா படத்தில் காட்டப்பட்டது போல கார்னிக கல் போன்ற கல்லால செய்யப்பட்ட கற்களை சிவலிங்கமா வைத்து வழிபட்டு வந்திருக்காங்க. பின்னர் தான் காசியிலிருந்து வந்து இங்கு வந்த ஒருத்தர் தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியால அழகிய சுமார் ஒன்பது அடி உயரமுள்ள சிவபெருமானை வைத்து ருத்ராட்சத்தால் அர்ச்சித்து வழிபாடு செய்து வருகிறார். ராமேஸ்வரத்துல இருக்கிற மாதிரி தண்ணீரில் மிதக்கும் கல்லும் இங்கே காட்சியளிக்கிறது. இந்த கோயிலோட பின்புறம் போய் பார்த்தா அதிர்ச்சியா இருந்தது. காரணம், இயற்கை கொஞ்சம் அழகிய பச்சை பசேல்ற பின்புல சூழல்ல பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் சுமார் ஏழு லட்சம் ஐந்து முக ருத்ராட்சத்தினால் ஆன இருபத்தி ஏழு அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமான சிவலிங்கம் அமைத்திருக்கிறார்கள். பார்க்கவே பரவசமா இருக்குங்க. வார்த்தையே வரல, என்ன சொல்றதுன்னு தெரியல. உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. சிவனை மீறி எவன்டா என்பதை போல மிகவும் கம்பீரமா அண்ணாந்து பார்த்தா கண்களுக்குள்ள அடங்குற நிலைக்கு அப்பாற்பட்டதா வியக்க வைக்கும் வகையில காட்சியளிக்கிறார் ருத்ராட்ச லிங்கர். இவ்வளவு பெரிய லிங்கத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. மெய் சிலிர்த்து போனேன். தனி ஒரு மனிதனின் முயற்சியால் அமைக்கப்பட்ட இந்த இருபத்தி ஏழு அடி பிரம்மாண்டமான ருத்ராட்ச லிங்கத்தை கண்டு மெய் சிலிர்த்து போனோம். இருபத்தி ஏழு அடி உயர லிங்கத்திற்கு எதிரில் படிகளில் இறங்கி கீழே சென்ற போது அங்கும் ஓர் அழகிய சிறிய லிங்கமும் லிங்கத்தின் பின்புறம் உருவத்துடன் கூடிய அழகிய சிவபெருமானின் சிலையும் அமைக்கப்பட்டிருந்தது. இரண்டுக்கும் அடியில் ஆவுடையார் அமைக்கப்பட்டு சுற்றுப்பாதையும் அழகாக போடப்பட்டிருந்தது. என்ன உறவுகளே, தமிழகத்தில் வேறெங்கும் காண இயலாத அளவுக்கு இருபத்தி ஏழு அடி உயர ருத்ராட்ச லிங்கேஸ்வரரை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.